மீண்டும் தமிழகம் வரும் amithsha, அதிமுகவுடன் கூட்டணி டீல் உறுதியாகிறதா? annamalai பரபரப்பு தகவல். வணக்கம் நண்பர்களே. தமிழக அரசியல் களம் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக திமுகவானது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலில் ஐந்து முனை போட்டி வெடித்தால் அது தங்களுக்கு ஆதாயமாக இருக்கும் என்று கருதி வருகிறார்கள். அதன் காரணமாகவே அதிமுக பாஜகவை எதிர்ப்பது போன்ற ஒரு அரசியல் செய்து வரும் mk.stalin அதன் மூலம் சிறுபான்மையின வாக்குகளை முழுமையாக திமுக பக்கம் தக்க வைத்துக் கொள்வதில் தீவிரம் காட்டி வருகிறார். ஏற்கனவே கடந்த சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் உள்ள சிறுபான்மையினரின் பதிமூன்று சதவீத ஓட்டுகள் திமுகவுக்கு கிடைத்தது. அதன் காரணமாகவே அந்த ஓட்டுகளை மீண்டும் அப்படியே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று mk.stalin திட்டமிட்டு வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியோ தங்களுக்கும் சிறுபான்மையினர் ஓட்டுகள் இருப்பதாக கருதி கொண்டு பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு தயங்கி வருகிறார். ஆனால் கடந்த மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுக்கு சிறுபான்மையின ஓட்டுகளே கிடைக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படியான நிலையில் தற்போது அரசியல் சூழல் மாறி வருகிறது. விஜய் அதிமுக கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு குறைந்துவிட்டது என்பதால் பாஜகவையும் விட்டால் சட்டமன்ற தேர்தலில் படுகுழியில் விழுந்து விடுவோம் என்று எடப்பாடிக்கு அக்கட்சியின் மாஜி அமைச்சர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அதன் காரணமாக இதுவரை பாஜகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கடைபிடித்து வந்த எடப்பாடி பழனிசாமி இப்போது மாறத் தொடங்கியிருக்கிறார். இன்று அவர் மீடியாக்களை சந்தித்த போது சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி வைப்பீர்களா என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு, எங்களை பொறுத்தவரை திமுக தான் எங்களது அரசியல் எதிரி, அவர்களை தவிர யாருடன் வேண்டுமானாலும் நாங்கள் கூட்டணி வைப்போம். குறிப்பாக கொள்கை வேறு, கூட்டணி என்பது வேறு. அந்த அடிப்படையில் தான் எங்களது சட்டமன்ற தேர்தல் கூட்டணி இருக்கும் என்று எடப்பாடி பழனிசாமி இன்றைய தினம் அறிவித்துவிட்டார். இதுவரை பாஜகவுடன் இப்போது மட்டுமின்றி எப்போதுமே கூட்டணி வைக்க வாய்ப்பில்லை என்று கூறி வந்த எடப்பாடி பழனிசாமி இன்றைய தினம் திமுக மட்டுமே எங்களது அரசியல் எதிரி என்பதை வெளிப்படையாக சொல்லிவிட்டார். இந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி சொன்ன அந்த விஷயத்தை மீடியாக்கள் பாஜக தலைவர் annamalai இடத்தில் கேட்டார்கள். அதாவது அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டதா என்று அவர்கள் கேட்டபோது, இப்போது நான் எந்த பதிலும் சொல்ல முடியாது, நாளை இது குறித்து பதில் சொல்கிறேன். அதோடு இன்னும் இரண்டு நாட்களில் மத்திய அமைச்சர் amithsha தமிழகம் வருகிறார், அப்போது ஒரு நல்ல முடிவு எடுக்கப் போகிறார், அதனால் இது குறித்து நாளைய தினம் நான் அறிவிக்கிறேன் என்று கூறிய annamalai இடத்தில், கோவையில் எஸ் பி வேலுமணியின் மகன் திருமணத்திற்கு நீங்கள் சென்றதனால்தான் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ளவில்லையா என்று மீடியாக்கள் கேட்டதற்கு, அவர் வராமல் இருந்ததற்கு வேறு காரணம் இருக்கலாம், ஆனால் அந்த திருமணத்தின் வரவேற்பு நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொள்ள வருகிறார் என்று ஒரு பதில் கொடுத்துள்ளார் annamalai. அந்த வகையில் அதிமுக பாஜகவுக்கு இடையே ஒரு கூட்டணி உடன்பாடு ஏற்பட்டுவிட்டது என்பதையே இது வெளிப்படுத்துகிறது. அதோடு தற்போது annamalaiயும் அதிமுகவுக்கு ஆதரவாக திமுகவை கடுமையாக விமர்சித்து வருகிறார்.
அதனால் திரைமறைவில் கிட்டத்தட்ட அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டதையே எடப்பாடி அண்ணாமலையின் நிலைப்பாடு தற்போது வெளிப்படுத்துகிறது. முக்கியமாக விஜயை மலை போல் நம்பியிருந்தார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அவரோ தங்களுக்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் ஓட்டுகள் இருப்பதாக பிரசாந்த் கிஷோர் மூலம் செய்தி வெளியிட்டதோடு தனித்து போட்டியிட்டாலும் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெறும் என்கிற ரேஞ்சில் பேசத் தொடங்கிவிட்டார்கள். அதன் காரணமாக விஜயை இனிமேல் நம்பினால் வேலைக்காகாது என்பதை புரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமி பாஜக, பாமக போன்ற கட்சிகளையும் விட்டுவிடக் கூடாது என்று தற்போது எங்களை பொறுத்தவரை திமுக மட்டுமே எதிரி என்கிற கருத்தை இன்றைய தினம் தெள்ள தெளிவாக எடுத்து வைத்துவிட்டார். அதோடு திமுகவின் எதிர்ப்பு வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் எங்கள் பக்கம் திருப்ப வேண்டும். திமுக எதிர்ப்பு வாக்குகள் நான்கு பக்கமும் சிதறினால் அது அவர்களின் வெற்றிக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதனால் திமுகவை வீழ்த்த கொள்கை முரண்பாடு கொண்ட கட்சிகளுடன் கூட கூட்டணி வைக்க தயாராகிவிட்டோம் என்று கூறியுள்ளார் எடப்பாடி. அதனால் இன்னும் இரண்டு தினங்களில் amithsha தமிழகம் வரும் நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி டீல் கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்துவிடும் என்பது தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, tamilisai l.murugan ஐ தொடர்ந்து annamalaiக்கு முக்கிய பதவி கொடுக்கும் modi. கடந்த இரண்டு நாட்களாகவே பாஜகவின் தேசிய தலைவராக தமிழகத்தின் vanathi srinivasan, ஆந்திராவின் புரந்தேஸ்வரி ஆகியோர் பட்டியலில் இருப்பதாக தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகின்றன. குறிப்பாக டெல்லி பாஜகவை பொறுத்தவரை l.muruganுக்கு பிறகு தமிழக பாஜகவின் தலைவராக vanathi srinivasanஐ தான் கொண்டு வர நினைத்தார்கள். ஆனால் திடீர் மாற்றம் காரணமாக annamalai தமிழக பாஜகவின் தலைவராகிவிட்டார். இந்த நிலையில்தான் அடுத்த annamalaiக்கு பிறகு vanathi srinivasan தமிழக பாஜகவின் தலைவராவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது வரை annamalaiயை தமிழக பாஜகவின் தலைவராக தொடர்ந்து வருகிறார். என்றாலும் இதிலும் கூட சீக்கிரமே அதிரடி மாற்றம் வரப்போவதாக தற்போது டெல்லி வட்டாரங்களிலிருந்து புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக vanathi srinivasan தேசிய பாஜகவின் தலைவராக போவதாகவும் annamalaiக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்க முடிவெடுத்திருப்பதாகவும் இன்றைய தினம் ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது டெல்லி பாஜகவை பொறுத்தவரை பல மாநிலங்களில் சட்டசபை தேர்தல் நடைபெற்று வந்ததால் தேசிய தலைவர் குறித்த பணிகளை தள்ளி வைத்திருந்தார்கள். அதன் காரணமாகவே தேசிய தலைவரை யார் என்பதை தேர்வு செய்வதிலும் தாமதம் ஏற்பட்டுவிட்டது. ஆனால் தற்போது டெல்லி மாநில தேர்தல் முடிவடைந்து விட்டதால் ஜே பி நட்டாவுக்கு பிறகு புதிய தலைவரை தேர்வு செய்வதில் தீவிரமடைந்திருக்கிறார்கள். அந்த வகையில் பாஜக தேசிய தலைவர் பட்டியலில் மத்திய அமைச்சர்கள் கிஷன் ரெட்டி, பிரகலாத் ஜோஷி, ஆந்திரா பாஜக தலைவர் புரந்தேஸ்வரி, பாஜக மகளிர் தலைவர் vanathi srinivasan என்கிற நான்கு பேர் பட்டியலில் இருந்த நிலையில் தற்போது பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்த vanathi srinivasanஐ தேர்வு செய்ய தயாராகிவிட்டார்களாம். குறிப்பாக ஒரு பெண்ணை தலைவராக நியமித்தால் தேசிய அளவில் பாஜகவுக்கு இன்னும் செல்வாக்கு கூடும் என்று modiயும் amithshaவும் நினைக்கிறார்களாம். இந்த நிலையில்தான் vanathi srinivasan பாஜகவின் தேசிய தலைவர் பதவி கிடைக்கும் என்று கூறப்பட்ட நிலையில் தமிழக பாஜக தலைவர் annamalaiக்கும் மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கப் போவதாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே தமிழக பாஜகவில் தலைவராக இருந்த tamilisai சவுந்தரராஜனை தெலுங்கானா, புதுச்சேரியின் கவர்னராக்கிய பாஜக அவரை தொடர்ந்து தமிழக பாஜகவின் தலைவராக இருந்த l.murugan ஐ மத்திய அமைச்சராக்கினார்கள். அடுத்தபடியாக தற்போதைய பாஜக தலைவராக இருக்கும் annamalaiயையும் மத்திய அமைச்சராக்க டெல்லி மேலிடம் முடிவெடுத்துள்ளதாம். annamalaiயை பொறுத்தவரை அவர் எப்போது பாஜகவின் தலைவரானாரோ அப்போதிலிருந்து இந்த கட்சி பெரிய அளவில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. பாஜக என்கிற ஒரு கட்சி இருக்கிறதா என்று பெருவாரியான மக்களுக்கே தெரியாமல் இருந்த நிலையில் தற்போது annamalai வந்த பிறகு மூலை முடுக்கெல்லாம் பாஜகவை கொண்டு சேர்த்து விட்டார். பட்டி தொட்டிகளில் கூட பாஜகவின் கொடி பறக்க தொடங்கி இருக்கிறது என்றால் அதற்கு annamalaiயின் அரசியல்தான் முக்கிய காரணம். அந்த அளவுக்கு மிகச் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் இன்றைய தினம் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைப்பது போன்று எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கும் நிலையில் அதற்கு annamalai எந்த பதிலும் சொல்லாமல் நாளை இதற்கு பதில் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு சென்றதன் பின்னணியில் வேறு காரணம் இருப்பதாக தெரிகிறது. அதோடு annamalaiக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் அரசியல் மோதல் நடந்து கொண்டு வருவதால் அவர்கள் இருவரும் கட்சியின் தலைவராக இருந்து கொண்டு கூட்டணி டீல் போடுவது நடக்காத காரியம் என்பதனால்தான் annamalaiக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து அவரை டெல்லிக்கு அழைத்து செல்ல திட்டமிட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள். இப்படி ஒரு தகவல் தான் தற்போது கமலாலய வட்டாரங்களில் வெளியாகியுள்ளது. அதனால் பாஜகவின் தேசிய தலைவர் யார் என்பதை அறிவிக்கும் போது annamalai மத்திய அமைச்சராக போவதையும் அறிவிப்பார்கள் என்று தற்போது தெரிய வந்துள்ளது. மேலும் அதிமுகவை சேர்ந்த O P S, T T V Dhinakaran, Sasikala உள்ளிட்டோர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ள நிலையில் மத்திய பாஜகவை பொறுத்தவரை ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும். அப்படி அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கினால்தான் திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளார்களாம். இதற்கான முயற்சி கடந்த ஆறு மாத காலமாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போதுதான் அது ஒரு முடிவுக்கு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் இன்னும் இரண்டு தினங்களில் தமிழகம் வரும் amithsha அப்போது எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அதிமுகவின் பல முக்கிய புள்ளிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறாராம்.
நண்பர்களே, தமிழ்நாட்டில் திமுக மட்டுமே எங்கள் எதிரி. அந்த திமுகவை வீழ்த்த எந்த கட்சியுடனும் நாங்கள் கூட்டணி வைப்போம் என்று அதிமுக பாஜக கூட்டணி நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி வெளிப்படுத்தியிருப்பது மற்றும் தமிழக பாஜகவின் தலைவராக இருந்த tamilisai சவுந்தரராஜன் அதன் பிறகு தெலுங்கானா, புதுச்சேரி மாநிலங்களின் ஆளுநர் ஆனது போன்று பின்னர் பாஜகவின் தலைவராக இருந்த l.murugan இரண்டாவது முறையாகவும் மத்திய அமைச்சர் ஆகியிருக்கிறார். இந்த நிலையில் அடுத்தபடியாக தற்போது தமிழக பாஜகவின் தலைவராக இருக்கும் annamalaiயும் மத்திய அமைச்சராக போவதாக வெளியாகியிருக்கும் தகவல் குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.